ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா குக்கிங் வீடியோ போட போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாத்து சமைச்சு சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நல்லா வெளிச்சமா வந்து இது பண்ணிட்டுங்கடா பைத்தியக்காரங்களா. இல்லை அங்கே போய் நில்றான். உன் சைஸ் கையை இப்படி ரெண்டு கையில பிடிக்கணும்.
இது ரெண்டு கையில் புடி புடி
பாவங்க.
அப்படி இல்லடா, அது கழுத்தை பிடிக்கணும்டா.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க. உங்க ஆபத்திங்க முப்பது நாற்பதாயிரத்து விளக்கு வச்சு விட்டீங்கடா. நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
வெங்காயத்தை அரிஞ்சிக்கலாம்.
வெங்காயம் தெரிஞ்சுக்கலாம்.
ஆளுக்கு ஒன்று சொல்லுங்க.
அரிஞ்சிக்கலாம் வெங்காயத்தை.
ஆ இது சொல்லலாம், இது புதுசாக இருக்குது.
கறியெல்லாம் கரெக்டாக இருக்கணும் முறையா.
கொத்தமல்லியை வெட்டிக்கலாம்.
பாய் வந்துட்டாரு.
ஐயோ
ஃபஸ்ட்டு எண்ணெயை கட் பண்ணி ஊற்றிக்கிறோம். ஏடா அது ஏதோ பச்சையாக கிடக்குது.
அதில் கருவேப்பிலை விழுந்துருச்சு ஒன்று.
கருவேப்பிலை ரெண்டு பாக்கெட் எண்ணெய் ஊற்றிக்கணும்.
மிதக்க மிதக்க ஆ
தெரிய தெரிய அடிக்கணும்.
அதில் இது கரெக்டாக தான் இருக்கும். அது
பையன் வெளியே வரான், உள்ளபடி
ஒரு ஒரு புகை வரல, அது ஒரு சந்தோஷம்.
உக்காலம் வராது, எரியுதுல நல்லா.
இருக்கும்.
நம் சங்க ஜோக்கர் சங்கம்.
குச்சி வைடா.
ஜோக்கர் சங்கத்தில் மெயின் ஜோக்கர் மிஸ் ஆகிட்டாரு.
ஏய் மீன் ஜோக்கர் நான் தலைவனே நான் தான்.
நீ எல்லாம் தலைவன் இல்லைடா.
பசங்க போயிட்டு
ஃபஸ்ட்டு பச்சை மிளகா, அடுத்து கருவேப்பிலை.
வெடிக்கும் போது சட சட சடன்னு
ஆமாம்,
ஓ தலைவன். அங்கே வெடிக்குதுங்க.
ஒன்று அது கூடயே கருவேப்பிலை போட்டு விட்டு
ரெண்டு பேரும் குஜால் பண்ணிட்டு இருக்கீங்க.
தீஞ்சிர போகுது, டக்கு டக்குன்னு வெங்காயம் போட்டுரு.
அடுப்பு சிம்மில் வச்சிடலாமா?
வேற அடுப்பு இந்த அடுப்பு சிம்மிலலாம் வைக்க முடியாதுடா. வைக்கலாம், ரெண்டு விறகு வெளியே இழுத்துடலாம்.
ம் எண்ணெய் தூக்கி தூள் வச்சாங்களா?
அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டிருக்கோம்.
கிண்டுங்க வேகமா.
இந்த பொடி
இதெல்லாம் லாஸ்ட்.
அடுத்தா தக்காளி ஊற்றிக்கிறோம். இதை அரைச்சி ஊற்றுறோம், அப்போ தான் கிரேவி நல்லா வரும்.
எல்லாம் சேர்த்து
வீட்டிலே அரைச்சிட்டு வந்துட்டோம்.
ம்
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
அப்படி போட்டு எல்லா பக்கம் தெரியும். ஆ போடுங்க.
அடுத்ததாக கறி போட்டுக்க போகிறோம். வாத்து கறி.
லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
இந்த அப்படி
இவ்வளோதான் குட்டுவீங்களா?
மல்லித்தூள்,
அடுத்து மல்லித்தூள். மஞ்சத்தூள்லாம் கொஞ்சமாக தானே போடணும், நிறைய போட்டால் மல்லித்தூள்லாம் கொஞ்சம் நிறையவே
ஆமாம், மல்லி ஐயோ இன்னும் குட்டி இருக்கு இங்கே.
சிக்கன் சிக்கன் மசாலா சிக்கன் மசாலா எடு.
போட்டுக்கலாம்.
இந்தா குடு. ஒன் அடுத்து சிக்கன்
அடுத்தா சிக்கன் மசாலா.
சிக்கன் மசாலா ரெண்டு போட்டேண்ணா.
வீடியோவில் அப்புறம் வீடியோ பண்ணுறது. கறி மசால். ஆ வை.
தண்ணி ஊற்றிக்கலாமா?
இரு இரு, மிளகாத்தூள் இருக்கும் பாரு.
ஏ கருத்துணி கையிலே வச்சுக்கடா, கந்துற போகுது.
மிளகாத்தூள் போதும். ஏ இன்னும் கொஞ்சம். ஆ போதும் போதும் போதும். விடு விடு.
பத்துன்னு மொத்தம் குட்டி.
உப்பு போட்டுக்கலாம்.
அதுவும் வீடியோவில் இருக்கும். தண்ணி ஊற்றிட்டா அந்த ஒரு சொம்பு.
ஆ தண்ணி ஊற்று.
அம்மா என்னால் முடியல அப்பா.
தேவையான அளவு தண்ணீர். ம் பொதுமையாக நம்ம கொண்டு விட்டா
முன்ட்டு முன்ட்டு வா.
அதுவே கரெக்டாக இருந்தது.
கையை வைக்காதீங்க பின்னாடி.
ஒரு கறி வந்திருக்கு, சாப்பிட்டு போயிரு.
ஓகேவா?
ஆ
தண்ணி அதிகமாக போச்சா?
இல்லை இல்லை வத்திருண்டா, இன்னும் ரெண்டு நிமிஷம் விட்டா வத்திரும், அவ்வளோதான்.
ஏய் அதெல்லாம் இல்லை.
ஃபஸ்ட்டு சாப்பாடு கொட்டிக்கலாம்.
அப்பா
உடச்சி விடாரு,
அது அதிகமாக இருக்குது.
எப்போ வீட்டு சாச்சி விட அப்படி.
வை, இங்கேருந்து அப்படியே லைனாக வை.
அட்டாட்டோய்.
ம் இந்த வை. அதில் இப்போ வானலில் பாதி கறி இருக்கட்டும்.
ஆ போதும் போதும்
இன்னும் இன்னும் கொஞ்சம் வை. போதும் போதும் போதும். எடுத்து வானல் வானல் எடுத்து இந்த பக்கம் வச்சாரா போதும்டா.
போதும், சாப்பிட்டு போட்டுக்கலாம். போதும். அடடா அடடா,
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட
அடி விளையாங்க. மூடி எடுத்து மூடுங்க.
இது மேலே இருந்து ஒரு ஃபோட்டோ எடுறேன்.
கிடைச்சது.